வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. நேற்று கெஜ்ரிவால் தலைமையில் அவர்கள் அந்த உயர்மட்ட குழு நடத்திய கூட்டம், அதில் எடுக்கப்பட்ட முடிவுகள், ஏன்னா எந் எப்படி அந்த தொகுதியில் வேலை செய்யணும், நான்கு தொகுதிகள் டெல்லியில் அவங்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க, அந்த நாலில் எப்படி வேலை செய்யணும், காங்கிரஸ் இருக்கக்கூடிய இடங்களில் எதை பலப்படுத்தணும் அப்படின்னு அவங்க பேசிய விதம் ஒன்று. ரெண்டாவது, அரவிந்த் கெஜ்ரிவாலும் காங்கிரஸ் இந்த ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு கோவா, குஜராத் உள்ளிட்ட இடங்களெல்லாம் தனியாக நிற்கிறாங்க. தனியாக நிற்கிறாங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்கிறாங்க. இந்த சேர்ந்து நிற்பதால் என்ன பலன் கிடைக்கும்? ஏன்னா குஜராத்தில் சங்கர் சிங் வகேலாவை போட்டு பெரிய லெவலுக்கு பண்ணிட்டு இருந்தாலும் அங்கே BJP போன தடவை இருபத்தாறு சீட்டு இருபத்தாறும் ஜெயிச்சது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எப்படி எதிர்கொள்வது? கோவாவில் ரெண்டு சீட்டு, அதை எப்படி எதிர்கொள்வது? ஹரியானாவில் பத்து சீட்டு, அதை எப்படி எதிர்கொள்வது? டெல்லியில் ஏழு சீட்டு, அந்த ஏழு சீட்டும் போன தடவை BJP ஜெயிச்சிருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மொத்தமாக போன தடவை அவங்க வாக்குகள் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு சதவீதம் வாங்கியிருக்காங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவங்க பெற்ற வாக்குகள். காங்கிரஸ் பதினெட்டு, நம்ம ஆம் ஆத்மி பதினஞ்சு, இவ்வளோதான் வாக்குகள். இல்லை இல்லை காங்கிரஸ் இருபத்தி ரெண்டு, ஆம் ஆத்மி பதினெட்டு. ஏன் இதை சொல்கிறோம்னா, போன தடவை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பெரிய அளவுக்கு வெற்றி பெற்ற BJP வர அடுத்த சட்டமன்ற தேர்தலில் ஆம் ஆத்மி ஜெயிக்குது. எம்பிக்கு வந்து BJP ஓட்டு போடுறாங்க, எம்எல்ஏ எலெக்ஷனில் கெஜ்ரிவாலுக்கு ஓட்டு போடுறாங்க. அப்போ எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு கெஜ்ரிவாலுக்கு ஓட்டு போட்டவங்களை எம்பி எலெக்ஷனில் எப்படி ஓட்டு போட வைக்கிறது? அப்படிதான் இந்த இப்போ அந்த, ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்னல, ஆம் ஆத்மி பார்ட்டி வந்து அந்த எப்படி வந்து அமித்ஷா அந்த BJP வந்து அந்த தேர்தல் அரசியலேருந்து மைன்யூட்டாக மைக்ரோ லெவலில் பார்ப்பாங்களோ அந்த மாதிரி இவங்க பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை எப்படி பண்ணலாம் அப்படின்னா அவங்க விய அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஐடியா இருக்கும். கெஜ்ரிவால் அவங்க தரப்பில் கொடுத்த ஐடியா, கெஜ்ரிவால் போ வந்ததுனால உங்களுக்கு மக்கள் வருவாங்க, அதையும் தாண்டி இந்த கிரவுண்ட் லெவலில் அந்த மைக்ரோ லெவலில் எப்படி பண்ணுங்கிற அரசியல் அவங்களுக்கு தெரியும். இல்லைன்னா ஒரு ஸ்டேட்டில் திடீர்னு வந்து ஒரு ஸ்டேட்டில் ஆட்சியை பிடிச்சி ரெண்டாவது தடவை ஜெயிச்சு அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பஞ்சாபில் ஆட்சியை பிடிக்கிறாங்கன்னா எவ்வளோ பெரிய நெட்வொர்க்குள்ள கட்சியாக இருக்கும். முதல் தடவை அவங்க வேறு எங்களுக்கு அந்த இதே வேணாம் ரிசைன் பண்ணாங்க ஃபஸ்ட் தடவை வந்தப்போ. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் போன தடவைக்கும் இந்த தடவைக்கும் என்ன சூழ்நிலை, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மகாராஷ்டிராவில் வந்து ஏற்கனவே BJP கொஞ்சம் அப்பர் ஹேண்ட் எடுக்கும். அப்பர் ஹேண்ட்னா ரெண்டு பேரும் ஈக்குவலாக வருவாங்கங்கிற போது மராத்தா இடஒதுக்கீடு முப்பத்தோரு சதவீதம் மராத்தா இடஒதுக்கீடு அவர் ஸ்ட்ரெயிட்டாகவே என்ன விஷ வச்சு கொலை கொல்லை வந்து பட்னவிஸ் முயற்சி பண்ணுறாரு அப்படின்னு சொன்னது பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தணும். இங்கே அங்கே ரோடு மறியல், ஹரியானால மறியல், இன்றைக்கி டிராக்டர் பேரணி ஆரம்பிக்குது, உங்களுக்கு தெரியும். டெல்லியை நோக்கி நொய்டாலெல்லாம் பயங்கர டிராஃபிக்கு. ஹரியானாவில் பிரச்சனை, யூபியில் ஆரம்பித்தது பிரச்சனை, பஞ்சாபில் பிரச்சனை, இப்போ டெல்லியில் வந்து ஏற்கனவே எல்லோரும் டெல்லி கூடுதல் டெல்லி ஸ்டேட்லேயும் பிரச்சனை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இதில் பிரச்சனை, மகாராஷ்டிராவில் மராத்தா. அப்போ தொடர்ந்து BJP எங்கெங்கெல்லாம் பெரும்பான்மையாக ஜெயிக்கும்னு நினைக்குதோ அங்கெல்லாம் பிரச்சனை. குஜராத்தில் மட்டும்தான் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறோம். மற்ற எல்லா ஏரியாலும் BJP வந்து எங்கெங்கே ஜெயிக்குதோ அங்கங்கெல்லாம் ஒரு பிரச்சனையாக வந்துட்டு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உத்தரப்பிரதேசத்தில் ஏற்கனவே ஆம் ஆத்மி கெஜ்ரிவால் நிற்கும் போது அவர் அங்கே பேசிய விதம், அதனால் அங்கே ஓரளவுக்கு அவருக்கும் ஒரு மார்க்கெட் இருக்குங்கிறத விட ஊழலுக்கு எதிரானவர்னு ஒரு பேர் இருக்குது. நேற்று நடந்த கூட்டம் இந்தியா கூட்டணிக்கு ஒரு பெரிய நம்பிக்கை. ஏன்னா அகிலேஷ் யாதவ், பிரியங்கா இவங்க மூணு பேர் போனதுக்கு இவ்வளோ ஒரு எழுச்சியான கூட்டங்கும்போது அகிலேஷ்லேருந்து எல்லாத்துக்கும் ஒரு உத்வேகம், பரவாயில்ல ஓரளவுக்கு டஃப் ஃபைட் கொடுக்கலாம் அப்படின்ட்டு. அதனால தான் வந்து பிஎஸ்பிலேருந்து ஒருத்தர் இங்கே சேர்றாங்க, பிஎஸ்பிலேருந்து இன்னொருத்தர் போய் BJPயில் சேர்றாங்க. இப்போ அடுத்து இன்னும் ரெண்டு பேர் சேர போகிறாங்க, எங்கே காங்கிரஸில் சேர போகிறாங்களோ, இதான் லேட்டஸ்ட்டு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் இந்த கூட்டணியுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? ஏன்னா BJP ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, கட்சியை உடைக்கணும்னா நினைச்சாங்க, இனிமேல் உடைக்க முடியாது, ஆளை தான் தூக்கணும். கெஜ்ரிவால் போயிட்டாரு, அகிலேஷ் போயிட்டாரு, இனிமேல் யாரை தூக்குங்க? சரத்பவார் வரமாட்டார், உத்தவ் தாக்கரேலாம் உடச்சி நிறுத்திட்டீங்க, வேறு யாரை தூக்கு தூக்குறதுக்கு ஆளே இல்லை. இனிமேல் மம்தா பானர்ஜி உடைக்கு ஒரு சீட்டு கொடுத்து அவரையும் அடாப்ட் பண்ணிட்டாரு அகிலேஷ் யாதவ். இனிமேல் இந்தியா கூட்டணி அவ்வளோதான், இதுக்கு மேலே தொகுதி பங்கீடு தான். இவர்கள் ஏற்கனவே சொன்னாங்கல்ல, எல்லாரும் சொல்கிறாங்கல்ல, இந்தியா கூட்டணி ஒற்றுமையாக இத்தனை தொகுதிகள் இல்லைன்னா BJPக்கு டஃப் கொடுக்கும், நூறு தொகுதியை வட இந்தியாவில் தூக்கிட்டா டஃப் கொடுக்கும்னு சொன்னாங்கல்ல, அது இப்போ ஊர்ஜிதமாயிருக்கு. கரெக்டாக நல்லா யோசனை பாருங்க. இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க, இந்தியா கூட்டணி ஒற்றுமையாக இருக்காது, எல்லா இடத்துலையும் ஒரே ஆட்களை போட மாட்டாங்கன்னாங்க. இப்போ சரியோ தவறோ இந்தியா கூட்டணி பத்து ஸ்டேட்டில் கரெக்டாக ஆளை போட போகிறாங்க, கூட்டணியை ஆள் போட போகிறாங்க. ஆம் ஆத்மி, காங்கிரஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமாஜ்வாதி இதில் ஆதரவு கொடுக்குறேன்ட்டாங்க மத்திய பிரதேசம், ராஜஸ்தானில். உத்தரப்பிரதேசம் சொல்ல வேணாம், கெஜ்ரிவால்லேருந்து எல்லாம் ஆதரவு கொடுக்குறாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக நமக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு ஸ்டேட் தான், பஞ்சாபில் மட்டும்தான் இவங்க வந்து தனிச்சு நிற்கிறாங்க, ஆம் ஆத்மியும் நம்ம காங்கிரஸும். அதுவும் ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பஞ்சாபில் ஐம்பத்தேழு பெர்சன்ட் போன தடவை வந்து ஆம் ஆத்மி ஜெயிச்சிருக்காங்க, காங்கிரஸ் ஒரு இருபது பெர்சன்ட் இருக்குது, BJP வரும் ஒம்பது பெர்சன்ட் தான். அதனால் பஞ்சாப்பை பொறுத்த வரைக்கும் BJP மூணாவது இடம் தான். இந்த ரெண்டு பேருக்கும் தான் ஃபைட்டு. அதேமாதிரி கேரளாவில் காங்கிரஸுக்கும் இவங்களுக்கும் தான் ஃபைட்டு. இதில் நுட்பமாக எங்கே ஒரு ஆம் ஆத்மி வேறுபடுறாங்க அப்படின்னா, தேர்தல் அரசியல்னு வந்துட்டிங்கன்னா மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத், யூபி இந்த மாநிலங்களில் நம்ம அடுத்த அடுத்த கட்டமாக எப்படி கொண்டு போகணும். இப்போ நம்ம பிரசாந்த் கிஷோர் கொண்டு போகிறாருல்ல, அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு மாநிலத்தில் எப்படி பேசணும், எந்த இஷ்யூ பெருசாக இருக்குது, மக்கள்கிட்ட ஒரு சர்வே எடுக்கிறது, எந்த இஷ்யூ பெருசாக போ பேசிகிட்டு இருக்காங்க, எதை முன்னிறுத்தி நம்ம தேர்தலை சந்திக்கணும். இப்போ காங்கிரஸ் வந்து அந்த ஐந்து மாநில தேர்தலில் வந்து அங்கே இருக்கக்கூடிய சௌகான்லேருந்து எல்லாரும் வந்து மோடியை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய கமல்நாத் நானும் வந்து சாமியை கும்பிட்றவங்கிறாரு. அவங்க வலிமையாக சாமியை கும்பிட்றேன்னு சொல்லும் போது இவர் சாஃப்ட் இந்துத்துவம் எடுபடலை. இன்னும் குறிப்பாக அவர் வந்து ஃப்ரீ ஹேண்டாக விட்டதுனால அவர் சில குளறுபடிகள். இப்போ அந்த மாதிரியான சிக்கல் வரக்கூடாது. தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி நீங்கள் எவ்வளோதான் பெரிய ஆளாக இருந்தாலும், மிகப்பெரிய மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுறதா இருந்தாலும் வேலை செய்வதற்கு ஆளை வேணும். வேலை செய்வதற்கு ஆளுங்க காங்கிரஸில் தூங்கிட்டு இருக்காங்க. அதை தட்டி எழுப்பக்கூடிய வேலையை உங்களுக்கு கெஜ்ரிவால்லாம் நல்லா பண்ணும். ஏன்னா அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த கோர் கமிட்டி, அந்த கமிட்டி, இந்த கமிட்டி, இந்த கார்பரேட் பண்ணுவாங்கல்ல கூட்டம் போட்டு, இன்றைக்கி எத்தனை பேர்கிட்ட போய் பார்த்தீங்க, அதை பார்த்தீங்களா, இந்த மாதிரியான கட்சி அது. இப்போ காங்கிரஸ் அவங்க நே நே அதாவது நாலு சீட்டில் அவங்க ஜெயிக்கிறாங்க. நேற்றே கூட்டம் போட்டாங்க, இந்த நாலு சீட்டில் நிற்கிறோம்பா, இந்த நாலு சீட்டில் என்னென்ன பண்ணலாம், அப்புறம் இந்த மூணு சீட்டு சரி அதையும் காங்கிரஸ்காரங்களை கூப்பிடுங்க, ஏங்க இந்த மாதிரிலாம் வேலை பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் இருக்கிறது நாங்கள் நிற்கிறதெல்லாம் மெயினான ஏரியா, எது ரொம்ப படித்தவங்க இருக்க ஏரியா. நீங்கள் நிற்கிறது அப்படி இல்லை, நீங்கள் நிற்கிறதெல்லாம் வெளியில், அதாவது என்னென்னா டெல்லியோட அவுட்டர், அங்கெல்லாம் புலம்பெயர்ந்தவர்கள் நிறைய பேர் வந்திருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி அங்கே பிளான் பண்ணணும். ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை கூட்டத்தில் கலந்துக்கிறது, இந்த விவசாயிகள் போராட்டம் நடக்குது, இதை எப்படி மெட்டீரியல் ஆக்குறது, அடுத்து நம்ம யூபியில் எப்படி மெட்டீரியல் ஆக்குறது, அடுத்து குஜராத்தில் எப்படி குஜராத்தில் எப்படி மெட்டீரியல் ஆக்குறது. குஜராத்தில் அண்மையில் கெஜ்ரிவால் போனதுக்கு கூட்டம். அப்போ ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, கெஜ்ரிவால் இவங்க எல்லாரும் சேர்ந்து குஜராத்துக்கு போனால் அது வேறு விதமான விளைவுகளை ஏற்படுத்தும். அங்கே போய் நம்ம என்ன பேச போகிறோம், மோடி அவர்களுடைய ஆட்சியில் என்னென்ன தவறு நடந்திருக்குது, இவ்வளோ விஷயங்களும் இந்த யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு இதிலெல்லாம் நம்ம எப்படி கொண்டு போகணும், இவ்வளோ விஷயங்களையும் இன்றைக்கி வந்து கெஜ்ரிவால் தலைமையிலானது ஒரு கூட்டம் போட்டு பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவருக்கு ஏழாவது தடவை சம்மன் அனுப்பிட்டாங்க. எப்போ அவர் அரெஸ்ட் ஆக போகிறாருன்னு தெரியல, அதுவும் தயாராக தான் இருக்காங்க. அது அரெஸ்ட் பண்ணால் அது ஒரு வேற வேறு விதமான விளைவுகளை ஏற்படுத்தும். இன்றைக்கி என்னது, BJP பெரும்பான்மையாக நம்பிட்டு இருந்ததுங்க. அவங்க சிலது ரொம்ப நம்பிட்டு இருந்தாங்க. குஜராத் ரொம்ப நம்புகிறாங்க, இருபத்தாறுனா இருபத்தாறு போனதில் அவங்க தான். இப்போ என்ன சிக்கல் வரும்னா ஹரியானால பத்து சீட்டு. இப்போ வந்த பெரும்பாலான கருத்து கணிப்பில் பார்த்தீங்கன்னா BJP மறுபடியும் ஒம்பது சீட்டு ஜெயிக்கும், ஒரு சீட்டு காங்கிரஸ்னாங்க. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க இப்போ நடக்கிற சர்வே, நேற்று அவங்க ஊடகங்கள், அதாவது BJPக்கு ஆதரவான ஊடகங்கள் கூட இப்போ என்ன தராங்கன்னா BJP ஏழாம், காங்கிரஸ் மூணு, ஒன்றுலேருந்து மூணு வந்துருச்சு. அந்த மூணுங்கிறது இவங்க போடுறது அது வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பிரச்சனை ஹரியானால. ஒரு வாரமாக நெட் இல்லை. இன்னைக்கு மக்களுடைய உயிர் நாடே நெட் இல்லாமல் மக்கள் உயிரோடு இருக்க முடியாது, அந்த அளவுக்கு போயிடுச்சு நிலவரம். இவங்க மின்சாரம் அல்ல அது இல்லைங்கிறாங்க, நெட்டு கட்டு. ஏற்கனவே அந்த நூல்கில் மாவட்டத்தில் அது ஒரு பிரச்சனை. இப்போ விவசாயிகள் போராட்டம் அது பெரிய பிரச்சனை. ஒரு விவசாயி இறந்து போனது அது இன்னும் பெரிய பிரச்சனை, பெரிய இடியாக விழுந்துருச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலை ஹரியானாவில் பத்து சீட்டுங்கிறது இந்த தடவை அதான் இப்போ லேட்டஸ்ட்டாக சொல்கிறாங்களே, பத்து சீட்டு இல்லை மொத்தமாக முடிஞ்சது கதை, பத்து பத்துமே போச்சு. எப்படி BJP ஒரு பெரிய உயரத்தை தொட்டதோ அந்த உயரம் இந்த தடவை தொட முடியாது. இப்போ லேட்டஸ்ட்டாக கூட சொன்னாங்களே, காங்கிரஸ் கூட ஒரு கருத்து கணிப்பு நடத்துச்சு, அதில் நூற்றி எழுபது சீட்டு மொத்தமாக வருவாங்களாம், BJP மெஜாரிட்டி கிடைக்காது. நம்மெல்லாம் பார்த்துருக்கும் போது மெஜாரிட்டிங்கிறது நம்ம சொல்கிறோம், மெஜாரிட்டிங்கிறது BJP கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் நம்ம நினைக்கிறோம்.
நிறைய பேர் கூட கேட்கலாம், என்னங்க மெஜாரிட்டி கிடைக்காதுங்கிறீங்க, மோடி தான் ஜெயிப்பாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் மெஜாரிட்டியே கிடைக்காதுங்கிறீங்கன்னு. நீங்கள் ரொம்ப ஆழமாக யோசிக்க வேணாம். ஒரு பத்து நாள் நடந்த விஷயத்தை மட்டும் யோசிங்க. பத்து நாளைக்கு முன்னாடி என்ன நினச்சிரோம்? நிதிஷ்குமார் போயிட்டாரு, அவங்க போயிட்டாங்க, இவங்க போயிட்டாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, காங்கிரஸ்லாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா ஒரு எலெக்ஷன் வைக்கிறாங்க, BJP மோடி தாங்க ஜெயிப்பார், ஒன்றும் ஜெயிக்க மாட்டாங்க. அப்புறம் யாத்திரை போகும்போது யாத்திரைலாம் ஒன்றும் இல்லைங்க, ராமர் கோயில் கட்டிட்டாருங்க, பெரிய லெவலுக்கு போயிடுச்சுங்க நிலவரம், அப்படியா அப்படின்னு போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பத்திரத்தில், தேர்தல் பத்திரத்தில் BJP ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணிட்டாங்கன்னு ஒரு இஷ்யூ. அதுக்கப்புறம் பார்த்தா நிலக்கரி சுரங்கம் மேட்ரு, நிலக்கரி சுரங்கத்தில் அனுமதி இல்லாமல் நிலக்கரி சுரங்கத்தில் நிறையா கொள்ளடிச்சிட்டாங்கன்னு அது ஒரு நியூஸு. ரெண்டாவது தடவை இப்படி போயிட்டு இருக்கும்போது மூணாவது தடவை பார்த்தீங்கன்னா நம்ம யாத்திரையில் வந்து அகிலேஷ் கிகிலேஷ் கலந்தவொன்னு அது பெரிய எழுச்சி. கூட்டணி அறிவிச்சிட்டாரு. ஐயோ யூபியில் அகிலேஷ் சேர்ந்துட்டாரா? ஐயோ அகிலேஷ் சேர்ந்துட்டாருங்க, மம்தா போயிடுச்சுங்க, மம்தா போலிங்க, மம்தாவையும் நாங்கள் கூப்பிட்டு வரோம், மம்தாவை கூப்பிட்டு வந்துட்டாங்க. சரி இப்படி கெஜ்ரிவால் வரமாட்டார், கெஜ்ரிவாலும் போயிடுச்சு. ஐயோ ஐயோ என்னங்க இந்தியா கூட்டணி இதாயிடுச்சாமே, ஒரு வீடியோவோடு நீங்கள் பண்ணலாம், இப்படி பண்ணலாம். இந்த பக்கம் இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணியாக ஒன்றுமே இல்லை, யார்? அமித்ஷா, மோடி. இந்த பக்கம் கெஜ்ரிவால், அகிலேஷ் யாதவ், பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தி, சரத்பவார், உத்தவ் தாக்கரே, கெஜ்ரிவால், இவங்கெல்லாம் நின்று, ஸ்டாலின், இவங்கெல்லாம் நின்று. இந்தியா கூட்டணியில் யார் போனா? நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரே ஒருத்தர் போயிருக்கார், யார்? நிதிஷ்குமார். நிதிஷ்குமார் ஒரு ஒருத்தரை நம்பியா இந்தியா கூட்டணி அமைச்சாங்க? ஏன்னா அவங்க ஊர்லேயே அவருக்கு ஆதரவு இல்லை. அதான் அவங்க ஊரில் இவர் கிளம்பிட்டார், தேஜஸ்வி ஊர் ஊராக கிளம்பிட்டார். பெரிய அளவுக்கு எழுச்சி. இதை எதிர்பார்க்கல நிதிஷ்குமார். இப்போ நிதிஷ்குமாருக்கு என்ன சிக்கல்னா, அவங்க கட்சிக்கு எத்தனை சீட் தருவாங்க, அங்கேருந்து நிறைய பேர் இந்த பக்கம் தாவ போகிறாங்க. தேவையில்லாமல் இந்த குருமி இன மக்களின் வாக்குகளை, ஒட்டுமொத்த வாக்குகளை இன்னும் இழந்துட்டு அவங்க கம்யூனிட்டி வாக்குகளை இழந்து கொண்டு நிற்கிறார் நிதிஷ்குமார். அதான் உண்மை. இதை விட தான் பிரச்சனை என்னென்னா, இப்போ ஆர்ஜேடி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம நம்ம இவர் இது சௌத்ரி என்ன யோசிக்கிறாங்க, தேவையெல்லாம் போய் இப்போ BJP யில் சேர்ந்துமே ஜெயின் சௌத்ரி ஏழு சீட்டு எம்எல்ஏ ராஜ்யசபாவுக்கு ஆதரவு கொடுக்க போகிறாங்க. என்ன சிக்கல்னா, கடைசி நேரம் வரைக்கும் ஒரு கூட்டணியில் இருப்பாங்க. சரி BJP ஜெயிச்சிரும்னு மாறுவாங்க, பார்த்தா BJP தோத்துரும். அந்த மாதிரியான நிலைமை தான் ஜெயின் சௌத்ரி. ஒழுங்காக இங்கேயே இருந்திருக்கலாம். அவர் நினைக்கல விவசாயிகள் போராட்டத்தில் ஜாட்டின மக்கள் இவ்வளோ போராடுவாங்கன்னு. ஜாட்டின மக்கள் ஓட்டுக்காகவே BJP பக்கம் போய் இன்னைக்கு ஜாட்டின மக்களுடைய ஓக்கு ஓட்டுக்களை இழந்து தவிக்கிறார். எல்லாத்தையும் தாண்டி இடி இறக்குற மாதிரி டெல்லியில் உங்களுக்கு வந்து மகா பஞ்சாயத்து. நல்லா யோசனை பண்ணுங்க, அந்த மகா பஞ்சாயத்து இவங்க பதினாலாம் தேதி கூட்டுறனாங்களே, இது வரைக்கும் BJP லேருந்து அதை உடைக்க ஏதாவது முயற்சி பண்ணாங்களா? ஏன் முயற்சி பண்ணல? ஏன்னா நீ பேசவே முடியாது அங்கெல்லாம். ஒட்டு மொத்தமாக அவங்க என்ன சொன்னாங்க, இனிமேல் உங்ககிட்ட பேச்சுவார்த்தை இல்லைங்க, நீங்கள் வந்து பேச்சுவார்த்தை பண்ணிட்டு எங்களை உடைக்க பார்க்குறீங்க, இனிமேல் உங்கள்கிட்டலாம் பேச்சுவார்த்தை இல்லை. ஒரு விவசாயி இறந்துருக்காரு, ஒரு கோடி ரூபா பஞ்சாப் கொடுத்துருக்காங்க, ஆனாலும் பஞ்சாப் பண்ணது தப்பு தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாங்கள் எதுக்குமே தயாராக இல்லை, ரேலி ஆரம்பிச்சிட்டாங்க. இது இன்னும் நுட்பமாக பார்த்தீங்கன்னா பஞ்சாபில் இந்த தடவை காங்கிரஸ் கொஞ்சம் ஸ்கோர் பண்ணுங்கிறாங்க ஆம் ஆத்மியை விட. ஏன்னா ஆம் ஆத்மி ம விவசாயிகள் வந்து ஆம் ஆத்மி மேலேயும் BJP மேலேயும் அவ்வளோ கோபத்தில் இருக்காங்க. இதை காங்கிரஸ் ஸ்கோர் பண்ணனால தான் அமைதியாக இருக்காங்க.
தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், மேலே வந்தவங்க கீழே வந்தே ஆகணும், இதுதான் வாழ்க்கை நடைமுறை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் டெல்லியில் போன தடவை ஐம்பத்தாறு சதவீதம் எடுத்த BJP இன்னைக்கு ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் சேர்த்தா கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு வருது. எல்லாரும் கேட்கலாம், என்னங்க நாற்பத்தி மூணு ஐம்பத்தேழுங்கன்னா ஒன்றை புரிஞ்சுக்கணும், இந்த ஐம்பத்தேழு சதவீதம் போட்ட அதே மக்கள் தான் சட்டப்பேரவையில் நம்ம கெஜ்ரிவாலுக்கு பெரும்பான்மை கொடுத்தாங்க, BJP ரெண்டாவது இடத்துக்கு தள்ளினாங்க. ஏன்னா மேலே நீங்கள் மோடி, கீழே இவங்க இருக்கலாம்னு நினச்சாங்க. எப்போ? ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. அதுக்கப்புறம் மோடி பண்ண விஷயத்தெல்லாம் பார்த்தாங்க, மல்யுத்த பிரச்சனை, விவசாயிகள் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, நாடாளுமன்ற தாக்குதல், இதெல்லாம் பார்த்துட்டு, ஏன்னா அங்கே இருக்கவங்களாம் அவரை படித்தவங்கள புரியும்ல உங்களுக்கு, அவங்களாம் அந்த டி ஜிடிபி என்னமோ இருக்குது அதெல்லாம் பார்ப்பாங்க, என்ன அதெல்லாம் இருக்குது, மோடி சரியில்லை பொழுதே மாற்றி போடுவோம். இப்படிப்பட்ட இப்போ கெஜ்ரிவால் சொன்ன வார்த்தை தான், குடிநீர் நான் இலவசமாக கொடுத்துருக்கேன், மின்சாரம் இலவசமாக கொடுத்துருக்கேன், பேருந்து கட்டணம் இலவசமாக கொடுத்துருக்கேன், இவ்வளோ சப்சிடி கொடுக்குறேன், இந்த கவர்மெண்ட் வந்து என்ன ஆளுநரை வச்சு செயல்படவே முடியல, பண்ணாலும் நான் இவ்வளோ பண்ணிட்டு இருக்கேன், என்ன நம்புங்கிற வார்த்தை அங்கே எடுபடுறதுனால தான் அவங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அதனால தான் கெஜ்ரிவாலை இப்போ எதுக்கு குறி வைக்கிறாங்க? காங்கிரஸை குறி வைக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, காங்கிரஸ் எல்லாம் நீங்கள் ராகுல் காந்தியெல்லாம் தூக்கி உள்ளே போட்டீங்கன்னா பெரிய, அவருக்கு தெரியும், மோடிக்கு தெரியாமே இருக்கும். மோ ராகுல் காந்தியை கை வச்சிங்க, பிரியங்கா காந்தியை கை வச்சிங்கன்னா ஒரு ஸ்டேட் இல்லைங்க, இந்தியா ஃபுல்லாக தெரிஞ்சவங்க அவங்க. கெஜ்ரிவால்னா ரெண்டு ஸ்டேட் தான் பார்த்துக்கலாம், அவரை முதல்ல தூக்கி உள்ளே வச்சுருவோம். காங்கிரஸை ஊழல் கட்சின்னா கெஜ்ரிவாலை என்ன சொல்லுவீங்க? காங்கிரஸை ஊழல் கட்சின்றீங்க, கெஜ்ரிவாலை என்ன கட்சிங்கிறீங்க? காங்கிரஸை வாரிசு அரசியலுங்கிறீங்க, கெஜ்ரிவாலை என்னன்னு சொல்லுவீங்க? வாரிசு அரசியல் சொல்ல முடியுமா? இந்த சங்கடம் மோடிக்கு இருக்குது. இன்னொன்று BJPக்கு நல்லா தெரியும், காங்கிரஸ்காரங்கிட்ட ஆள் இருக்குது, ஆனால் வேலை செய்ய மாட்டாங்க. ஆம் ஆத்மிட்ட கம்மியாக தான் இருக்காங்க, ஆனால் கரெக்டாக வேலை செய்வாங்க. இந்த அது இந்த ப படித்தவனுங்க அந்த டெக்னிக்கல் நாலேஜ் இதெல்லாம் கரெக்டாக பண்ணுவானுங்க. இந்த BJP வந்து டெல்லியில் வந்து ஏழு சீட்டு வச்சிருக்குது, அதே கூட்டம் போல வேட்பாளரை அறிவிக்கிறதுக்கு முன்னாடி உடனே கூட்டம் போட்டு என்னென்ன பண்ணுங்கிற லெவலுக்கு போகும்போது அவங்க எந்த அளவுக்கு யோசிக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கலாம். குஜராத்தில் போன தடவை மொத்தமாக குஜராத்தில் இருபத்தாறு சீட்டு, போன தடவை BJP மொத்தமாக அறுபத்தி ரெண்டு சதவீத வாக்குகள், அறுபத்தி ரெண்டு. காங்கிரஸ் பார்த்தா முப்பத்தி ரெண்டு தான் வருது. அங்கே ஆத்மா ஆத்மி எல்லாத்தையும் சேர்த்து எட்டு, இவங்களுக்கு அவங்களுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தா பதினஞ்சு சதவீதம். ஆனால் அந்த பதினஞ்சு சதவீதத்தில் மைக்ரோ லெவலில் போன தடவை ஆம் ஆத்மி சட்டமன்றத்தில் ரெண்டு ஜெயிச்சிருக்குது, காங்கிரஸ் ஒரு பதினெட்டு. இந்த ரெண்டுலேயும் நம்ம என்ன பண்ணலாம், எந்த இடத்துல நம்ம விட்டுருக்கோம், எந்த இடத்துல நம்ம டெவலப் பண்ணணும், யாரை வேட்பாளராக நிறுத்தலாம். மோடி மண்ணின் மைந்தருங்கிறாரே, அப்போ மண்ணின் மைந்தராக இருக்கக்கூடிய சங்கர் சிங் வகேலாவை ப்ரமோட் பண்ணி அவர் சொல்கிற ஆளுக்கெல்லாம் சீட் கொடுக்கலாம். அங்கே நம்ம ஆளுங்க யாரும் அந்த பக்கம் போயிடாம பார்த்துக்கணும். இவ்வளோ விஷயத்துக்கு ரூட் போட்டு கொடுக்குறாங்க. கோவா நமக்கு தெரிஞ்சு கோவாவில் ரெண்டு சீட்டுமே இந்த தடவை காங்கிரஸ் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் நிறைய இருக்குது. ஏன்னா காங்கிரஸ்ல இருந்து தானே மொத்தமாக எம்எல்ஏக்கள் எல்லாமே BJPயில் சேர்ந்தாங்க. ஏற்கனவே சொல்லிட்டோம், டெல்லி போயிடுச்சு, குஜராத், ஹரியானா மொத்தமாக முடிஞ்சுச்சு, கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இவங்க என்ன நம்பிட்டு இருக்காங்க, மத்திய பிரதேசம் ராஜஸ்தான். மத்திய பிரதேசம் ராஜஸ்தானில் ஆம் ஆத்மிக்கு கணிசமாக வாக்கு இருக்குது, யாதவர்கள் ஓட்டு இருக்குது. போன தடவை யாதவர்களுக்கு சீட்டு கொடுக்காதனால தான் மத்திய பிரதேசத்தில் இழுத்து கோப்பரிச்சுக்கு அவுட்டாச்சு, ஒரு ஏழு சீட்டு தான் கேட்டார், கொடுத்துருக்கலாம். இப்போ அவரும் உள்ளே வராரு.
ஒட்டுமொத்தமாக இத்தனை பேர் வரும்போது தொடர்ந்து பத்து வருஷத்தை ஓட்டு போட்டால் மத்திய பிரதேசம் மாறும் நம்ம நினைக்கிறோம். ராஜஸ்தான் கண்டிப்பாக மாறும். ஏன்னா கொஞ்சம் எம்எல்ஏ சீட்டில் பண்ண வாக்கு வாக்கு சதவீதம் எல்லா விஷயத்தையும் தாண்டி போன தடவை இதே மக்கள் ராஜஸ்தான் மக்கள் தானே அசோக் கெலாட்டை தேர்ந்தெடுத்தாங்க, மாற்றி ஓட்டு போட்டாங்க. மாற்றி ஓட்டு போட்டது என்ன, ஒன்றரை பர்சன்ட் ஓட்டில் தான் BJP ஜெயிச்சிருக்குது. அப்படி பார்த்தா கூட மொத்தமாக போன வாங்க போன தடவை வாங்கின எம்பி தொகுதி வாங்குறதுக்கான வாய்ப்பே இல்லை. எல்லாத்தையும் விட்டுருங்க, பேச வேணாம். உத்தரப்பிரதேசம் மட்டும் போருங்க. உத்தரப்பிரதேசத்தில் எண்பது தொகுதியில் இப்போ லேட்டஸ்ட்டாக இவங்கெல்லாம் சொல்கிற அப்படி இப்படின்னு ஜிகினாவெல்லாம் காட்டுறாங்க. எல்லாத்தையும் மீறி கருத்து கணிப்பு இவங்க அறுபது, முதல்ல எழுபத்தி மூணுனாங்க, அதுக்கப்புறம் அறுபதுனாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன சொல்கிறேன், டஃப் டு டஃப் ஃபைட்டுங்க. ஏன்னா மூணு கோடியே எண்பது லட்சம் வாக்குகள் வந்து இந்தியா கூட்டணி, நாலு கோடி BJP, இருபது லட்சம் தான் டிஃப்ரென்ஸ். இந்த இருபது லட்சம் மாறுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஏற்கனவே ரோட் ஷோ வந்து விவசாயிகள் ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் ஞானவாபி பிரச்சனை எடுபடலை, ராமர் கோயில் பிரச்சனை எடுபடலை, என்ன என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? கடலில் போய் மோடி அவர்கள் சாமி கும்பிட்றாரு. இந்திய பிரதமராக இருக்கக்கூடியவர் மக்களின் நலனுக்காக பாடுபடுறதை விட்டு நீங்கள் கோயில் கோயிலாக சுற்றிட்டு இருக்கிறத எவ்வளோ நாளுக்கு மக்கள் பொறுமையாக பார்ப்பாங்க நீங்கள் நினைக்கிறீங்களா? மக்கள் வந்து எவ்வளோ நாள் பொறுமையாக? நீங்கள் வந்து சராசரியாக ஒரு ஒரு மனிதனுடைய வருமானம் எவ்வளோ, நிர்மலா சீதாராமன் பேசிய வா வாசகங்கள் என்ன யோசிக்க வேணாமா? இன்றைக்கி மொத்தமாக முடிவதற்கான வேலைகளை தொடர்ந்து ஒரு பத்து நாளாக பார்த்தீங்கன்னா BJP க்கு தோல்வி மேலே தோல்வி, இன்னும் தோல்வி இருக்குது. உச்சநீதிமன்றத்தில் மார்ச் அந்த தேர்தல் பத்திரம் வருது, நீங்கள் பணத்தையே எடுக்க முடியாது. சந்திரசூட் அவர்கள் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு குட்டிக்கிட்டே இருக்காரு. அடுத்த ஒரு குட்டுக்கு தயாராக இருப்பீங்க. இன்னும் குறிப்பாக சொன்னால் அந்த இடியை வச்சு பண்ணுறதுலாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான். நீங்கள் எலெக்ஷன் அறிவிச்சதுக்கப்புறம் இடி ஈடின்னு விட்டிங்கன்னா இந்த இதுக்கு மேலே மேலே எல்லாரும் பேச ஆரம்பி இப்போயே பேச ஆரம்பிக்கிறார் கெஜ்ரிவால்லாம், என்ன அரெஸ்ட் பண்ணிப்பார் அது பாருன்னு. தேர்தல் நீங்கள் அறிவிக்க பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆகும்? இப்போ என்ன மோடி அவர்களுக்கு எல்லா ஊர்லேயும் போய் எல்லாத்தையும் திறந்து, இன்றைக்கி கூட சிக்கிம் போயிருக்காரு, காணொலி மூலிமா இங்கே தமிழ்நாட்டில் கூட திறந்து வைக்கிறாரு, நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. இந்தியா முழுக்க சுற்றி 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 மோடி அவர்கள் பண்ணிட்டாரு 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 பண்ணிட்டாருன்னு சொல்லி எலெக்ஷனை அறிவிப்பாங்க. ஏன்னா எலெக்ஷன் இவங்க சொன்னால் தேர்தல் ஆணையம் உடனே அறிவிச்சிரும், அறிவிப்பாங்க. கூட்டணி இப்போ என்ன சிக்கல்னா என்டிஏல என்டிஏ என்டிஏனாங்க, என்டிஏல கூட்டணியே இல்லை. நீங்கள் சொல்லுங்கள், தமிழ்நாடு தமிழ் மாநில காங்கிரஸ் தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்க, ஏசி சண்முகம் எவ்வளோ பேர் இருக்காங்க? இதுக்கு ஒரு பெரிய விளம்பரம். இப்போ வட இந்தியா ஊடகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் மாநில காங்கிரஸ் சேர்ந்ததுன்னா, டே தமிழ் மாநில காங்கிரஸில் ஒரு ஜி கே வாசன் ஒரு பத்து பேர் தான்ப்பா இருக்காங்க. நீங்கள் நான் சொல்லுங்கள், நான் குறைவாக பேசலாம்னு சொல்லுங்கள், பத்து எவ்வளோ பேர் இருப்பாங்க, எவ்வளோ பெரிய கட்சிங்க அது சொல்லுங்கள். ஜி கே வாசன் சேர்ந்தார் சேர்ந்தார்னா, ஜி கே வாசன் சேர்ந்தார்னா நம்ம நிறையா யாரையும் நம்ம சிறுமைப்படுத்தக்கூடாதுன்னு அமைதியாக இருக்கும். இன்றைக்கி நேஷ்னல் மீடியாவை கையில் வச்சுக்கிட்டு ஏகப்பட்ட வேலைகளை பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எடுபடாது. இப்போ நம்ம சொன்ன மாதிரி பி காங்கிரஸ் போன தடவை நிறைய தவறுகள் பண்ணி தனியாக நின்று வீணாக போச்சு. இந்த தடவை வீணாக போகாது. ஏன்னா க சில எல்லாத்தோட லக்குன்னு ஒன்று இருக்குதுங்க. நீங்கள் நல்லா யோசனை பாருங்க, போன தடவை இந்த விவசாயிகள் போராட்டம்லாம் வரல எலெக்ஷனுக்கு முன்னாடி. இப்போ தொடர்ந்து பாருங்கள், விவசாயிகள் போராட்டம் நடக்குது, அங்கே ஒருத்தர் இறக்குறாரு, ரோட் ஷோ பண்ணுறாரு, மராத்தா இடஒதுக்கீடு நடக்குது, ஒரு நாலு ஸ்டேட்டில் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வரக்கூடிய தேர்தலில் ஆம் ஆத்மி சில கணக்குகளை போட்டு ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. இப்போவே வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. இன்னொரு முக்கியமாக சொல்லியிருக்காங்களாம், காங்கிரஸ்ட்ட எல்லா தொகுதியிலையும் சீக்கிரம் ஆளை போடுங்க, வேகமாக வேலையை பார்க்கணும், முதல்ல மாதிரி இழு இழுன்னு இழுத்து எலெக்ஷனுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி போடாதீங்க. அதனால் கூட்டணி பலம், இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா பெரிய பேசக்கூடியவர்கள், மக்களுக்கு நன்கு அறிமுகமானவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. மோடி அரசுடைய தோல்விகள் இதெல்லாம் சேர்ந்து காங்கிரஸை வெற்றி பாதையில் அழைத்து செல்லும் அப்படின்னு கெஜ்ரிவால் நம்மளெல்லாம் வந்திருக்க மாட்டார். அவர் ஒரு கணக்கு போடுறாங்க. நேற்று நேற்று முந்தா நாளோ ஹிந்துல ஒரு பெரிய ஆர்டிக்கல் அதான் போட்டிருக்காங்க, கெஜ்ரிவால் உள்ளே சேர்ந்ததால் BJP எந்த அளவுக்கு பாதிக்கப்படுங்கிற மாதிரி. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.